இல்லை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தேடல் நண்பர்கள் யூடியூப் சேனலில் வந்து நான் உங்கள் அன்பு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈகை அப்படிங்கிற அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத் இருபது இருபத்தி ஓரு திருக்குறள் அதிகாரங்கள். இது இன்றைக்கி பார்க்க போகிறது இருபத்தி ஓராவது திருக்குறள் அதிகாரம். அதாவது சிலபஸ் நமக்கு TNPSC யில் குரூப் டூ குரூப் ஃபோர் கொடுத்துருக்கிற சிலபஸில் இருக்கிற இருபத்தஞ்சி திருக்குறள் அதிகாரங்கள் daily ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது தான் ஈகை அப்படிங்கிற இந்த திருக்குறள் அதிகாரம். சரிங்களா? அதாவது ஈகை அப்படின்னா எளியவர்களுக்கு இல்லை வறியவர்களுக்கு வழங்குதல், கொடுத்தல், உதவுதல் அப்படின்னு என்ன வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கறத தான் ஈகை அல்லது ஈதல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இங்கே ஈகை அப்படிங்கிற சொல் பேரில் அதிகாரமாக திருக்குறள் அதிகாரம் நமக்கு திருவள்ளுவர் கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? வாங்க அதை பார்ப்போம், என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கேட்போம். குறள் எண் இரநூத்தி இருபத்தி ஒன்று. வறியார்கண் ஈவதே ஈகை மற்றவரெல்லாம் குறியெதிர்ப்பை நீராதுடைத்து. வறியார்க்கென நீர் வறியார்க்கென ஈவதே ஈகை மற்றவர்க்கெல்லாம் குறியெதிர்ப்பை நீர உடைத்து அப்படிங்கிறாங்க. அதாவது ஏதும் இல்லாதவருக்கு கொடுப்பதே ஈகை, பிறர் எல்லாம் கொடுத்ததை திரும்ப பெறும் நோக்கமுடையதே அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கொடுக்கறது வந்து எதிர்பார்த்து கொடுக்கக்கூடாது, எதுவுமே இல்லாத ஒரு நபருக்கு கொடுக்கறது தான் ஈகை. அப்படி இல்லாமல் வேறு மற்றவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம எதையோ ஒன்று எதிர்பார்த்து திரும்ப பெறும் திரும்ப நம்ம வாங்கிக்கிற நோக்கத்தோடு கொடுக்குற மாதிரி தான் அது பொருள் தரும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்போ யாருக்கு கொடுக்கணும்? நம்ம அடி எதுவுமே இல்லாதவங்களுக்கு நாம் கொடுக்கணும், அதுதான் ஈகை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? ஓகே. அடுத்து குறள் எண் இரநூத்தி இருபத்தி ரெண்டு. நல்லாரெனும் குழல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லாரெனும் குழல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதல் நன்று அப்படிங்கிறாங்க. அதாவது நல்லது தான் அப்படின்னு நினச்சி யார் சொன்னாலும் சரி, பிறரிடத்தில் ஒன்றை பொறுத்து ஒன்றை பெறுவது தீமை. அதாவது அடுத்தவங்க கிட்டேருந்து நாம் வாங்குறது வந்து தீமை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரிக்க எதுவும் இல்லாதவருக்கு கொடுப்பதால் விண்ணுலகம் கிடைக்காது என்றாலும் கொடுப்பதே நல்லது அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னே என்ன சொன்னேன், எதுவும் இல்லாதவங்களுக்கு கொடுப்பது தான் கொடுக்க தான் ஈகை. அப்படி இல்லை அதை தவிர மற்றவங்களுக்கு கொடுத்தா அது ஏதோ நம்ம பொருள் வாங்குற மாதிரி தான் சொன்னல, அதே மாதிரி தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அடுத்தவங்கள்ட்டேருந்து ஒரு வாங்குகிறோம் அப்படின்னா அது தீமை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுனால நான் விண்ணுலகம், அதாவது சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த மாதிரிக்கு இடம் கிடைக்காது, நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுத்தா இடம் உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு கொடுங்க. அப்படி என்ன சொல்கிறது, சொர்க்கமே இருந்தாலும் பரவாயில்ல, சரி சொர்க்கமே கிடைக்காது அப்படின்னாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு கொடுக்குறத மட்டும் விட்டுறாதீங்க அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்ல வர்றாரு. சரிங்களா? அடுத்த குறள் எண் இரநூத்தி இருபத்தி மூணு. இல்லனும் எவ் இளனென்னும் எவ்வம் இளனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண் உலை உலை குலனுடையான் கண்ணே உள. இளனென்னும் இவ்வுலகம் இளனென்னும் இவ்வம் இளனென்னும் இவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள்ள கண்ணே உள அப்படிங்கிறார். சரிங்களா? அதாவது ஏழை மற் என்று மற்றவரிடத்தில் சொல்லாதிருப்பதும் ஏது மற்றவருக்கு தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அதாவது தான் ஒரு ஏழை அப்படிங்கிறத மற்றவங்கக்கிட்ட சொல்ல மாட்டாங்களாம். யார்? நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரிக்க ஏது மற்றவருக்கு தருவதும், நம்ம அதை ஏழையாக இருக்கிறோம், அப்படி இருந்தாலும் அந்த சூழ்நிலையும் கூட எதுவுமே இல்லாமல் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான நபர்கள் நம்மக்கிட்ட எதுவும் கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்து உதவுறது தான் ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்தவன்கிட்ட இருக்கிற முக்கியமான பண்பு அப்படிங்கிறது தான் குலனுடையான் கண்ணே உள குலனுடையான் கண்ணே உள அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? அடுத்து குறள் எண் இரநூத்தி இருபத்தி நான்கு. இன்னாதிறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு அப்படிங்கிறாங்க. இன்னாதிறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு நபர் வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, தாங்கிட்ட வாங்கிட்டு ஒரு பொருள் வாங்குவாங்கல்ல, அப்படி வாங்கும்போது அவங்களோட முகத்தை பார்த்து அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நாம் ச பார்க்குற வரைக்கும் நம்ம இருக்கிற சூழ்நிலை வந்து கொடுமையானது அப்படின்னு சொல்கிறாரு பாருங்கள். கொடுக்க இருப்போரின் நிலை கூட தம்மிடம் வந்து யாசித்து நிற்போரின் மகர்ந்த மறந் மலர்ந்த முகத்தை காணும் வரை கொடியதே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு தான் இருக்க சொல்லுது. அடுத்தவங்க ம நம்ம கொடுத்து ஒருத்தவங்களுக்கு உதவும் போது அவங்க சிரித்து இப்போ இது பண்ணாங்களா, அப்படி பார்க்குறது தான் நமக்கு சந்தோஷம். அப்படி இல்லாமல் சும்மா நம்ம வேறு என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அது நமக்கு கொடுமையானது தான் அப்படிங்கிறது தான் இன்னாதிறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த இடத்துல சொல்கிறார். குறள் எண் இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஆற்றுவோர் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவோர் ஆற்றலின் பெண். ஆற்றுவோர் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவோர் ஆற்றலின் பெண் அப்படிங்கிறார். அதாவது வல்லவனுக்கு மேலும் வலிமை தாம் பசியை பொறுத்து கொள்வதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரிக்க அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குவோரின் வலிமைக்கு அடுத்து தான் வலிமையாய் அமையும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? சிம்பிளாக சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம் தவ வலிமையாக இருக்கிறவங்களாலும் சரி, இல்லை உடல் வலிமையாக இருக்கிறவங்களாலும் சரி, அந்த மாதிரி ம மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தான் பசியை வந்து பொறுத்துக்கொள்வாங்களாம். அதாவது ரொம்ப நாளைக்கு நீண்ட காலத்துக்கு சாப்பிடாம இருந்தும் அவங்களால உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிற முடியும், ரொம்ப நாளைக்கு அவங்களால உழைக்க முடியும். யாரால்? தவ வலிமை பெற்றவர்கள், இந்த மாதிரி எல்லாம் வலிமை மிக்கவர்களால். ஆனால் அதை காட்டிலும் ஒரு பேராற்றல் அப்படிங்கிற மாதிரி எது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த அந்த பசி து துயரில் தான் ஈகை சிறப்பால் போக்கும் பெருஞ்செயல் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அதாவது நம்ம அந்த மாதிரி நம்மளே பசியில் இருக்கிறோம், பசி பஞ்சிலையும் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பசியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதுதான் நம்மளோட வலிமை. ஆனால் அந்த பசியை போக்குறவரோட வலிமைக்கு அடுத்து தான் வலிமையாக அது அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒருத்தவங்களோட பசியை போக்குறது தான் உண்மையான வலிமை அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆற்றோர் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசி மாற்றோர் ஆற்றலின் பின் அப்படின்னு சொல்கிற காரணம் அதுதான். நம்ம எவ்வளோ பசியை பொறுத்துக்கிட்டா பொறுத்துக்கிட்டு ரொம்ப காலம் உயிர் வாழ்ந்தாலும் அது உண்மையான வலிமை கிடையாது. உண்மையாகவே பசியாக இருக்கிறவங்களோட பசியை போக்குறது தான் உண்மையான வலிமை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்கிறார். அதுதான் சிம்பிளாக சொல்கிறது. குறள் எண் இரநூத்தி இருபத்தி ஆறு. ஆற்றர் அழிபசி தீர்த்தல் அத்தருவன் பெற்றான் பொருள்வய புலை. அற்றர் அற்றார் அழிபசி தீர்த்தல் மாதிரி சொல்லுவேன். அற்றார் அழிபசி தீர்த்தல் அத்தருவன் பெற்றான் பொருள்வய புலை, பெற்றான் பொருள்வய புலை அப்படிங்கிறாங்க. அதாவது ஏதும் இல்லாத இடத்தில் கடும்பசியை தீர்த்து வையுங்கள், பொருளை பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதை ஏற்கனவே முதல் திருக்குறளே சொன்னால, ஏதும் இல்லாதவர்களுக்கு கொடுக்கறது தான் ஈகை அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்கே சொல்கிறாரு, எதுவுமே இல்லாதவங்களோட கடும் பசியை நீங்கள் தீர்த்து வைங்க. நீங்கள் எவ்வளோ பொருளை சேர்த்தாலும் பரவாயில்ல, அந்த பொருளை சேர்த்து வைக்கிறதுக்கான இடம் ஒரு பேங்க்கோ இல்லை ஒரு பீரோவோ எதுவுமே கிடையாது. அது பசியில் எதுவுமே இல்லாமல் பசியில் வாடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் அந்த பசியை தீர்த்து வைக்கிறது தான் அந்த பொருளை சேர்த்து வைக்கிற உண்மையான இடம் அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்கள், நம்ம எவ்வளோ பொருள் சேர்த்தாலும் அது நம்மளோட பொருள் இல்லை, வேறு எங்கேயும் பாதுகாப்பு வைக்க முடியாது. உண்மையிலேயே அந்த பொருளை நம்ம சேர்த்து வைக்கிற இடமா இருந்தால் எதுவாக இருக்கணும்? பசியில் இந்த வறுமையில் பசியில் எதுவுமே இல்லாத இருக்கிற நிலமையில இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவுறது தான் நம்மளோட செல்வத்தை சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாருங்கள், எந்த அளவுக்கு உன்னதமாக சொல்லியிருக்கிறாரு ஈதல் அப்படிங்கிற பண்பை. அடுத்து குறள் எண் இரநூத்தி இருபத்தி ஏழு. பாத்தூன் மாறி ஏவனை பசி என்றும் தீப்பிணி கண்டல் அரிது, தீப்பிணி தீண்டல் அரிது, மாற்றி சொல்லிட்டேன், தீப்பிணி தீண்டல் அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாத் பாத்தூன் மாறி எவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது அப்படிங்கிறாங்க. அதாவது பலர்கிட்ட பகிர்ந்து உண்ண பழகியவனை பசி எனும் கொடிய நோய் தொடுவது அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பேனே, பகு அடுத்தவங்களுக்கு உதவுறதை பற்றி படிக்க விருந்தோம்பல் பற்றி படிக்கும்போது ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பேன். பகுத்துண்டு பல்லுயிர் முதல் தொ தொகுத்துண்டு தொல்லுலகி நூலால் தலை அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பேன். அதாவது தாங்கிட்ட இருக்கிற பொருளை மற்றவங்களுக்கும் கொடுத்து, அது மனிதர்களாக இருந்தாலும் சரி விலங்குகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் கொடுத்து ப அது ப பங்கு கொடுத்து பகிர்ந்து உண்ணுவது. சரிங்களா? அப்படி இருந்தால் தான் உலகம் செழித்து வாழும் அப்படிங்கிறது அந்த திருக்குறளோட அர்த்தம். அதே மாதிரி தான் இங்கேயும் தாங்கிட்ட அமிர்தமே கிடைச்சாலும் சரி எதுவே கிடைச்சாலும் சரி அதை அடுத்தவங்களுக்கு கொடுத்து பசியாறுவாங்கல்ல, அடுத்தவங்களுக்கு கொடுத்து உண்ண பழகிடணும். இப்போ ஒன்று ஒரு சாப்பாடு நீங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு போவீங்க, சரிங்களா? உங்கள் கூட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே சாப்பாடு நீங்கள் இருக்க வச்சுருக்க மாதிரி இருக்காது. அது உங்கள் வீட்டில் இட்லி இருக்கும், அடுத்தவங்க வீட்டில் பழைய சோறு இருக்கும், இன்னொருத்தவங்க வீட்டில் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லார் வீடும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால தான் அப்படி இருக்கிறப்போ நம்ம வச்சுருக்கிற சாதத்தை சாப்பாட்டையோ ஏதோ ஒன்று அடுத்தவங்களுக்கு அப்படி பகிர்ந்தளித்து உண்ணு சா சாப்பிட்றோம்ல, அது வந்து என்னவாகுமா, பசி அப்படிங்கிற கொடிய நோயை தொடுதலாக. அந்த மாதிரி கொடுத்து சாப்பிட்றவங்கள பசி தீண்டவே தீண்டாதான் என்றைக்கும். ஏன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்றது அப்படிங்கிறப்போ இப்போ இன்றைக்கி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு இல்லாத பட்சத்தில் நீங்கள் கொடுத்தவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க கொடுப்பாங்க. அதுதான் அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்தோம்னா நமக்கு பசி வரவே வராது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்ல வராரு, சரிங்களா? அடுத்து குறள் எண் இரநூத்தி இருபத்தி எட்டு. ஈத்துவக்கும் இன்பம் அரியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர் அப்படிங்கிறாங்க. பாருங்கள், ஈத்துவக்கும் இன்பம் அரியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர் அப்படிங்கிறாங்க. அதாவது தான் சேர்த்து வச்ச பொருள் எல்லாத்தையும் பிறருக்கு கொடுக்காம வச்சிருந்து அப்புறம் அழி இழந்து விடுவோமோ அப்படிங்கிற வன்கண்மை உடையவர்கள் பிறருக்கு கொடுத்து வாழும் மகிழ்ச்சி அறியாரே அப்படின்னு சொல்கிறாரு, சரிங்களா? நீங்கள் எவ்வளோதான் கோடி கோடியாக பொருளை சேர்த்து வச்சு வச்சுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து பிறருக்கு கொடுத்து உதவுனால தான், உதவும் போது அடுத்தவங்க முகத்தை ப சந்தோஷமாக பார்க்குறது தான் நமக்கு உண்மையான சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியான சந்தோஷத்தை அனுபவிக்காதவங்க கொடுத்து உதவ மாட்டாங்க. கொடுத்து உதவாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்ல வர்றாரு, சரிங்களா? அடுத்து குறள் எண் இரநூத்தி இருபத்தி ஒன்பது. இரத்திலே நின்னது மன்ற நிரப்பிய தாமே தாமியங்கோணல் அப்படிங்கிறாங்க. தாமிய கோணல் அதாவது இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியங்கோணல் அப்படிங்கிறாங்க. அதாவது பொருளை பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தனித்து தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விட கொடியது அப்படின்னு சொல்கிறாரு, சரிங்களா? தங்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் அடுத்தவங்கக்கிட்ட கையேந்தக்கூடாது, நான் ஏ நம்ம ஏழையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே ஒரு திருக்குறளில். அதே மாதிரி தான் இங்கே சொல்ல வர்றாங்க. அதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது நாம் வந்து பொருள் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அதை நம்ம சேர்த்து வச்ச பொருளை செல்வத்தை சேர்க்கணும். இப்போ நம்ம கையில் மாதம் மாதம் ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் கிடைக்குன்னா அதை மாதம் மாதம் ஒரு அஞ்சு லட்சமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு யாருக்கும் கொடுக்காம சேர்த்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது எப்பேற்பட்ட நிலைமையை பண்ணுறதான், பிறர்கிட்ட போய் கையேந்தி அது பிறர்கிட்ட போய் பிச்சை கேட்குற நிலைமையை விட கொடுமையானது. அந்த அளவுக்கு கொடுமையானது தான் தான் பொருளை தானே சேர்த்து வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க, மறைமுகமாக தான் பொருளை சேர்த்து வைக்காதீங்க, அப்படி சேர்த்து வைக்கிற பிச்சை எடுக்கிறதுக்கு சமம். அதனால் உங்களை தேடி வரவங்க யாராக இருந்தாலும் சரி, அடுத்தவங்க இல்லாதவங்களும் சரி கொடுத்து உதவுங்க, அதுதான் செல்வத்தை சேர்த்து வைக்கிற இடம்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டார். அதை தான் இங்கே கொஞ்சம் மறைச்சி சொல்லியிருக்கிறார், சரிங்களா? அடுத்து குறள் எண் இரநூத்தி முப்பது. சாதலின் இன்னாதில்லை சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈத ஈதலிய கடை ஈதலிய கடை அப்படிங்கிறாரு. அதாவது சாவதை விட துன் துன்பமானது வேறு ஒன்றுமே இல்லை. சா செத்து போகிறது தான் இருக்கிறதுலே கொடுமையான ஒரு துன்பம், சரிங்களா? ஆனால் வறியவர்களுக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாதவரோட நிலை அந்த சாதலும் இனிதே ஆகும் அப்படிங்கிறாங்க. பாருங்கள், சரி, உலகத்தில் இருக்கிறதுலே செத்து போகிறது தான் ரொம்ப கொடுமையான வழி. ஆனால் அதை விட கொடுமையான வழிங்கிறது எதை சொல்கிறாங்க பாருங்கள். தன்னை தேடி ஒருத்தவங்க பொருள் கேட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க முடியாமல் இருக்கிறவங்களா, கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்களா, அந்த சூழ்நிலை வந்து செத்து போகிறத விட கொடுமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்கிறாரு. பாருங்கள், அந்த கொடுமைக்கு முன்னே செ செத்து போகிறதே ரொம்ப ஈஸியானது அப்படிங்கிறது சொல்கிறாரு. அந்த அளவுக்கு ஈதல் பண்பை பற்றி பெருமையாக விவரித்து திருவள்ளுவர் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ இன்றைக்கி கிளாஸோட முடிஞ்சு. வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தெரிவிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் tnpsc படிக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைய பொழுது நன்றாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நன்றி, வணக்கம்.